வணக்கம். All in one zone devotional சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பஞ்சமி நாயகியான வாராகி அம்மனின் அதிசக்தி வாய்ந்த அற்புதமான மகா மந்திரத்தை பற்றி தான் முழு விவரமாக பார்க்க போகிறோம். அதாவது வருகின்ற பதினைந்தாம் தேதி பஞ்சமி திதி வருகிறது. வாராகி அம்மனுக்கு உகந்த நாள். அந்த பஞ்சமி அன்று நாம் இந்த மந்திரத்தை உச்சரித்தால் நமக்கு அனைத்து சௌபாகியமும் வந்து சேரும் என்பது நம்பிக்கை. நம்ம சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் மிஸ் பண்ணாமல் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது சப்த கன்னியர்கள் அப்படின்னு நம்ம கோவிலில் பார்த்துருப்போம். அதாவது பழமை வாய்ந்த கோயில், கிராமத்து கோவில், அந்த மாதிரி கோவிலெல்லாம் சப்த கன்னியர்கள் அப்படின்னு இருக்கும். சிலை வடிவத்தில் இருக்குங்க. அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருப்பாங்க, மற்றும் மாலை அணிஞ்சிருப்பாங்க. மற்றும் வந்து அந்த அம்பாள் வந்து ஐந்து சப்த கன்னியர்கள் வந்து ஐந்து கன்னியர்கள் வரிசையாக இருப்பதை நாம் பார்த்திருப்போம். அதனால் இந்த சப்த கன்னியர்களில் ஒருத்தி அவர் வந்து வாராகி தேவி ஆவாள். அதாவது வாராகி அம்மன் ஆவாள். அந்த வாராகி அம்மன் உடைய மந்திரம் அதிசக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரத்தை தான் நம்ம வந்து பஞ்சமி தோறும் நாம் நூற்றி எட்டு முறை நாம் ஜபித்து வந்தால் நம் வேண்டுதல்கள் அப்படியே நிறைவேறும். மற்றும் இந்த பஞ்சமி தோறும் நம்ம வந்து ஐந்து விளக்கு அம்பாள் முன்னாடி, வாராகி அம்மன் முன்னாடி ஐந்து விளக்கு ஏற்றி வைத்து நாம் தூப தீபம் காண்பித்து அம்மனுக்கு வந்து மாலைகளால் அலங்காரம் செஞ்சிட்டு நாம் வீட்லேயும் சரி கோவில்லையும் சரி நம்ம இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரம், அற்புதமான மந்திரம்ங்க. அதாவது நம்ம பார்த்தோம்னா கடவுளின் அவதாரம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒவ்வொரு அவதாரத்துக்கும் கடவுள் வந்து எடுக்கிற ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒரு ஒரு அற்புதமும் ஒரு ஒரு சக்தியும் ஒரு ஒரு கதையும் வரலாறும் அதுக்கு பின்னால் இருக்கிறது. இப்போ பார்த்தோம்னா அசுரனை சூரனை அழிக்கணும் அப்படின்றதுக்காகவே முருகப்பெருமான் அவதரித்தார். அடுத்தது இரண்யனை அழிப்பதற்காக நரசிம்மமூர்த்தி வந்து அவதரித்தார்.
பாற்கடலை கடைவதற்கு மச்ச அவதாரம் போன்றவை மற்றும் சப்த கன்னியர்கள் அவதாரம் எதற்காக, என்ன காரணத்துக்காக சப்த கன்னியர்கள் வந்து அவதரித்தார் மற்றும் வந்து வாராகி அம்மன் வந்து அந்த சப்த கன்னியர்களின் ஒருவராகும், படைத்தலைவியாக விளங்குகிறார் வாராகி அம்மன். அந்த வாராகிய தேவி வாராகி அம்மன் பற்றி தான், அவங்களுடைய மந்திரத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதாவது பல்லாயிரக்கணக்கான அசுரர்கள், சண்டா முண்டா போன்ற அசுரர்கள் வந்து ஆயிரக்கணக்கான அசுரர்கள் வந்து சூழ்ந்து அம்மனை வெற்றி பெறுவதற்காக வந்து படையெடுத்து கொண்டிருந்தார்களாம் படையெடுத்து கொண்டிருந்தார்களாம். அப்பொழுது அந்த நேரத்தில் அம்மன் ஆதி பராசக்தியானவள் அந்த அசுரர்களை அழிப்பதற்காக போரிட்டு கொண்டு நின்று கொண்டிருந்தாராம். அப்பொழுது தேவர்களும் முனிவர்களும் மும்மூர்த்திகளும் தன்னுடைய சக்திகளை வெளிக்கொண்டார்களாம். அப்படி வெளிக்கொண்டு வரும்பொழுது பிரம்மன் பிரம்மனுடைய சக்தியான பிராமி என்கின்றவள் வெளிப்பட்டாராம். அடுத்தது சிவபெருமானின் அவதாரமாக அம்சமான மகேஸ்வரி வெளிப்பட்டாராம். அடுத்தது மகாவிஷ்ணுவின் அம்சமான வைஷ்ணவி தேவி வெளிப்பட்டாராம். அடுத்தது பார்த்தோம்னா முருகப்பெருமானின் அம்சமான கௌமாரி வெளிப்பட்டாராம். வாராகமூர்த்தியின் அம்சமான வாராகி தேவி வெளிப்பட்டாராம். இந்திரனின் அம்சமான இந்திராணி வெளிப்பட்டாராம். துர்கா தேவியின் அம்சமான சாமுண்டி வெளிப்பட்டாராம். இவை அனைத்தும் சப்த மாதர்கள் என்று அழைக்கப்பட்டனர். அதாவது இத்தனை சக்திகளும் வெளிப்பட்டனர். மும்மூர்த்திகளிலிருந்தும் தேவர்களிலிருந்தும் அவர்களுள் உள்ளிருக்கும் பெண் சக்திகள் அனைத்தும் வெளிவந்தன. அதாவது இந்த கொடூரமான அசுரர்களை அழிப்பதற்காகவே ஆதிசக்தியானவள் அனைத்து சக்திகளும் ஒவ்வொன்றும் சேர்ந்து ஒன்றாக கலந்து அசுரர்களை அழித்து துவம்சம் செய்வதற்காக அனைத்து சக்திகளும் ஒன்று கூடி ஆதி ப பராசக்தியின் அம்சமான கம்பீரமான தோற்றத்துடன் அம்பாள் வெளிப்பட்டாள். அது இத்தனை சக்தியும் சேர்ந்து ஒன்று கூடி அசுரர் குலத்தையே துவம்சமாக்கினார், ஊதி தள்ளினாராம். அதாவது அவர்களுடைய ஈட்டியும் மற்றும் அவர்களை வீழ்த்தி மற்றும் அம்மனின் சிங்கமானது அவர்களை கடித்து கொதறி அவர்களை வீழ்த்தச் செய்தது. அம்பாளுடைய அற்புதமான அவதாரம், அதிசக்தி வாய்ந்த அவதாரம் எவ்வளவு அருமையாக இருக்குது பாருங்க. கேட்க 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 நமக்கு புண்ணியம் மற்றும் அம்பாள் நம்மை காப்பதற்காக அசுரர்களை அழித்து அவர்களை துவம்சம் செய்தார் ஆதி பராசக்தியானவள். அன்னை அம்பிகை அனைத்து சப்த மாதர்களையும் துணையாக கொண்டு அனைத்து அசுரர்களையும் வீழ்த்தி மண்ணுக்கு இரையாக்கினார். துவம்சம் செய்து அனைத்து அரக்கர்களை வீழ்த்தினார். இப்போ அம்மனுடைய, அதாவது வாராகி அம்மனுடைய மகா மந்திரம், அற்புதமான மந்திரத்தை பார்க்கலாம். போர்க்களத்தில் வென்ற நம் வாராகி அம்மனுடைய அதிசக்தி வாய்ந்த அற்புதமான மந்திரத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இந்த மந்திரத்தை நம்ம உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு பலம் கூடும் மற்றும் தைரியம் வரும் மற்றும் எதிரி எதிரிகளை நாம் மேற்கொள்ளலாம். எதிரிகளை நம்முடைய இடத்திலிருந்து அம்பாள் ஓட ஓட விரட்டுவாள். மற்றும் இந்த அதிசக்தி வாய்ந்த மந்திரத்தை நாம் உச்சரிக்கும் பொழுது நமக்கு தெரிந்த எதிரிகள், தெரியாத எதிரிகள் எல்லாம் நம்மை விட்டு ஒரு நொடி கூட இருக்காமல் கரைந்து மறைந்து ஓடும், இருக்கிற இடமே தெரியாமல் ஓடிவிடும் மற்றும் பிரச்சனைகளும் துன்பங்களும் நீங்கிவிடும் என்பது நம்பிக்கை. இதோ அற்புதமான பஞ்சமி தேவியான வாராகி அம்மனின் சக்தி வாய்ந்த எதிரிகளை வீழ்த்தும் அற்புதமான மந்திரம் உங்களுக்காக.
வாராகி தேவியின் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த மந்திரம்ங்க இது. இது வந்து நூற்றி எட்டு முறை வந்து பஞ்சமி தோறும் நம்ம சொல்லிகிட்டே வந்தால் வந்து நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டார்கள். சரி வாங்க, என் கூடவே சேர்ந்து படிங்க. ஓம் I'm க்ளௌம் I'm நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வ வாக்சித்த சசுர்முககதி ஜ்வாகா ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம் ஐம் க்ளௌம் டக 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 ஊம் அஸ்திராய பட் நமக. ஓம் ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி மார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சசுமுககதி ஜ்வாகாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம். ஐம் க்ளௌம் டக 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 ஹூம் அஸ்திராய பட் நமஹ. ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சசுர்முககதி ஜ்வாகாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம். ஐம் க்ளௌம் டக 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 ஓம் அஸ்திராய பட் நமக. ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சதுர்முககதி ஜ்வாகாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம். ஐம் க்ளௌம் டக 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 ஓம் அஸ்திராய பட் நமஹ. ஐம் க்ளௌம் ஐம் நமோ பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தினி நமக ருந்தே ருந்தினி நமக ஜம்பே ஜம்பினி நமக மோகே மோகினி நமக ஸ்தம்பே ஸ்தம்பினி நமக சர்வதுஷ்ட பிரதுஷ்டானாம் சர்வேஷாம் சர்வவாக்சித்த சதுர்முககதி ஜ்வாகாஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் வஸ்யம். ஐம் க்ளௌம் டக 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 ஓம் அஸ்திராய பட் நமக.
இந்த மந்திரத்தை வந்து நம்ம பஞ்சமி தோறும் நூற்றி எட்டு முறை நம்ம ஜபிப்பதின் மூலம் வந்து நமக்கு உள்ளான மனுஷி வந்து வெளிப்படுவாள். அதாவது நமக்குள்ளே இருக்கும் மனுஷி என்றால் தைரியம் வரும், நமக்கு தன்னம்பிக்கை வரும், மற்றும் வந்து எல்லா செயல்லையும் நமக்கு ஈடுபாடு உண்டாகும், மற்றும் நமக்கு வந்து நேர்மறை ஆற்றல் உண்டாகும். இந்த மந்திரத்தை சொல்ல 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 அற்புத சக்தி வாய்ந்த அம்பாள் மந்திரம் வாராகி அம்மன், அதாவது படைத்தலைவியான வாராகி அம்மனின் அற்புதமான மகா மந்திரமாகும். இது வந்து கோவிலில் இருந்தோம் நம்ம கோவிலில் அமர்ந்து நம்ம இந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். வீட்லேயும் நம்ம வந்து நூற்றி எட்டு முறை வந்து நம்ம சொல்லலாம். ஏதாவது ஒரு காரியத்தை நினச்சிண்டு அந்த காரியம் நிறைவேற வேண்டும் அப்படின்னா அந்த மந்திரத்தை உச்சரிக்க உச்சரிக்க நமக்கு காரிய சித்தி உண்டாகும். அதாவது தடைப்பட்ட நிகழ்வுகள் அனைத்தும் வெற்றி உண்டாகும். அதாவது தோல்வி என்பதே இருக்காது. நம்ம அம்மன் கிட்ட இடம் சரணடைந்தால் போதுங்க. நம்முடைய பிரச்சனைகளை அம்மன் முன்னாடி வைத்து நாம் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை ஜபித்து வந்தாலே போதுங்க, நமக்கு வெற்றி தானாகவே வந்து சேரும் என்பது நம்பிக்கை. அப்படி நூற்றி எட்டு முறை சொல்ல முடியவில்லை என்றால் பஞ்சமி அன்னைக்கு ஐந்து ஐந்து முறை நாம் உச்சரித்தால் போதும், இந்த மந்திரத்தை ஜபித்தால் போதும். அதாவது இது கோவிலில் போய் அம்மனை தரிசித்து நம்ம வந்து அம்மன் முன்னாடி கோவிலில் அமர்ந்து சொல்லலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்லேயும் விளக்கேற்றி வச்சுட்டு அம்மன் படம் முன்னாடி சொல்லலாம். அம்மன் படம் இல்லையே எங்கள் வீட்டில், நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு இருப்பவங்க சொல்கிறவங்க என்ன பண்ணணும்னா, விளக்கு விளக்கை ஏற்றி வச்சுட்டு அம்மனாக பாவிக்க வேண்டும். அதாவது வாராகி அம்மனுக்குன்னு தனி விளக்கு ஏற்றி வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுண்டு விளக்கை ஏற்றி வச்சுண்டு அம்பாலா நாம் பாவித்து நினைத்து வாராகி அம்மா தாயே, இந்த அகல் விளக்கு விளக்கில் வந்து அமர்ந்து அமர்ந்து கொண்டு எங்களை வாழ்த்துங்கள், எங்களுக்கு அருள் புரிவாயாக அப்படின்னு நம்ம வேண்டிக் கொண்டு நம்ம பிரார்த்தனைகளை வைக்கலாம். அஞ்சு ஐந்து முகம் கொண்ட அகல் விளக்கு, அகல் விளக்கில் ஐந்து முகம் இருக்குங்க, வந்திருக்கு புதுசாக, அதுலேயும் நம்ம விளக்கேற்றி வைக்கலாம். அப்படி இல்லைனா ஐந்து அகல் விளக்கு தனித்தனியாகவும் நம்ம ஏற்றி வைக்கலாம் அம்மன் முன்னாடி. அப்படியும் நம்ம செய்யலாம். இது வந்து இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நமக்கு பலன் கிடைக்கும் மற்றும் வந்து நமக்கு நல்ல அதிர்வலைகள் ஏற்படும். நம்ம வீட்டில் நல்ல சிந்தனைகள் மற்றும் நல்ல ஆற்றல் மற்றும் வீட்டில் இருக்கும் தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும். மற்றும் துர்சக்திகள் மற்றும் பில்லி சூன்யம் ஏவல் எல்லாமே வீட்டை விட்டு விலகும். நம் வீடு ஐஸ்வர்யம் மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவில் நம்ம வந்து சப்த கன்னியர்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தோம். மற்றும் சப்த கன்னியர்களில் ஒருவரான வாராகி அம்மனின் நம்ம அதிசக்தி வாய்ந்த பஞ்சமி மந்திரம் அதை பற்றி நம்ம விரிவாக பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் all in one zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க. அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இது நமக்கு ஊக்கமாகவே அமையும் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு பதிவுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.